Myv3ads தலைமைகளுக்கு வணக்கம். எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி செயல்படுமா படாதா, அதுக்கான பர்மிஷன் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதுக்கான ஹியரிங் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த ஹியரிங்க்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட் என்னாச்சு ஏதாச்சுன்றதை நம்மளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தாங்க. அதாவது எதிர்பார்க்காத விஷயம்னா ரிசல்ட் இன்னைக்கு கிடைச்சிரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கலங்க. நம்ம நினச்ச மாதிரி வாய்தா மேலே வாய்தா தாங்க போயிட்டுருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா வருகிற ஜூலை மாதம் இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வாய்தா வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் இது எத்தனை நாட்களுக்கு எத்தனை மாதங்களுக்கு இது நட நடந்துட்டுருக்கும்னு தெரியலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அந்த கேஸை முடித்து கம்பெனியை ரன் பண்ணி கிடைக்க வேண்டியவங்களுக்கு எல்லாருக்குமே பணம் கிடைச்சி மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் தாங்க போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருடைய மனசுலையும் இதுதான் ஓடிட்டுருக்கு. பட் என்ன தான் நம்ம நம்ம நினச்சாலும் அது நடக்கிறது வேற ஒன்றா தாங்க இருக்குது. ஸோ இந்த இந்த வாய்தா எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வாய்தா வச்சுருந்தாங்க. அதாவது இருபத்தி நாலுலேருந்து தள்ளி இருபத்தி ஆறுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாம் தேதி, அதாவது ஜூலை ரெண்டாம் தேதி வச்சுருக்காங்க. ஸோ இந்த தகவலை கேட்டும் மிகவும் மனசு கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது. ஏன்னா இதை நம்பி பல லட்சம் பேர் இருக்கிறதுனால வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஏன்னா உங்களுடைய சுச்சுவேஷனில் தாங்க நானும் இருக்கேன். ஸோ நானும் எப்படா அந்த Myv three வரும் அப்படின்னு தான் ஸோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நியூஸும் ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு நாளும் சரி அந்த Myv three ads தகவல் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நான் டெய்லியுமே பார்த்துட்டு தாங்க இருக்கேன். ஏன்னா அது ஒரு நல்ல விஷயம் எப்போ நடக்க போகுதுன்றது கனவுல மட்டும்தான் இருந்துகிட்ருக்கு. கனவு எப்போ நிஜமாகும்னு தெரியலை. ஸோ இதே மாதிரி கனவு தாங்க பல லட்சம் பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பல நாள் கனவு ஒரு நாள் நடக்கும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுக்கு அந்த கனவு பழிக்க தாங்க போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது வேறு தகவல் இல்லை வேறு ஏதாவது அப்டேட் கிடைக்கும் அப்படின்றது இன்னொரு புறம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதாவது இன்னும் ஒரு சில தினங்களில் வேற ஒரு அப்டேட் வரதா சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரியான அப்டேட், எந்த தகவல் யார் கொடுக்க போகிறா அப்படின்றது தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டைரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சிலர். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அது எந்த மாதிரி தகவல் உறுதியாக தெரியாததுனால நான் உங்களுக்கு தெரியப்படுத்தலை. அது முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு தகவல் உறுதியானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. இப்போ நீங்கள் இருக்கிற மனநிலையில் தாங்க நானும் இருக்கேன். நானும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இன்றைக்கி ஏதாவது அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கேஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷமாக போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த ஒன்றரை வருஷத்தில் எதுவுமே அவங்க வந்து கம்பெனி மேலே தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த இது ப்ரூவ் பண்ணலை. இஓடபிள்யூலேருந்தும் கேஸ் வந்து நம்ம மக்கள்கிட்டயே செய்திகள் மூலயமா, காணொலி மூலயமா, சோஷியல் மீடியா மூலயமா கேட்டிருந்தாங்க. பட் வழக்குகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க வந்திருக்கு. ஸோ பல லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆயிரக்கணக்கில் தாங்க வந்திருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான வைப்பில் தாங்க இருந்தேன். அதாவது இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு, ஸோ இத்தனை லட்சம் பேர் இதில் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் அடிப்படையில், அதாவது நம்ம டைரக்டரும் சரி எம்டியும் சரி ஜாமீனில் வெளியே வந்த பிறந்து கோர்ட்டுக்கு கட்டுப்பட்டு ஒரு நன்னடத்தையில் இருக்கிறதுனால கம்பெனி செயல்பட விடுவாங்கன்ற நம்பிக்கையில் இருந்தேன். ஸோ ப நான் மட்டும் இல்லை, பல பேர் அதே நம்பிக்கையில் தான் இருந்திருப்பாங்க. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏமாற்றம் தாங்க இன்றைக்கின்னு பார்த்து. ஸோ பார்க்கலாங்க, வருகிற ஜூலை ரெண்டாம் தேதி என்ன நடக்க போகுது. வாய்தா மேல் வாய்தா கொடுப்பாங்களா, இல்லை வாய்தாவை முடித்து வைப்பாங்களா? நம்ம Myv three ads நம்பி இருக்கிற பல லட்சம் பேருக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். நம்மளுக்கு வேறு வழியும் கிடையாதுங்க. நம்மளால் வேறு என்னங்க பண்ண முடியும்? கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதை தவிர நமக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா? அப்படி வழி இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் முக்கியமான அப்டேட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் என்னோடய யூடியூப் சேனலை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.